போட்டித் தேர்வு வினாவிடைகளில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு வந்து ஜஹாங்கீர். ஜஹாங்கீரோட ஆட்சி காலம் வந்து 1605 முதல் 1627 வரை. ஜஹாங்கீர் வந்து அக்பருக்கு அப்புறம் வந்து ஆட்சிக்கு வந்தார். அவருடைய இயற்பெயர் வந்து சலீம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஜஹாங்கீர் வந்து நூருதீன் ஜஹாங்கீர் என்ற பட்டப்பெயருடன் 1605ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்தார். அவர் ஆட்சிக்கு வந்த காலகட்டங்களில் அவரை முதலில் எதிர்த்தவர் யார் அப்படின்னு பார்க்கும்போது அவருடைய மூத்த மகன் குஸ்ரு அப்படின்றவர் வந்து எதிர்க்கிறாரு. இதற்கு தூண்டுதலாக இருந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சீக்கிய குருக்களில் ஐந்தாவது குருவான குரு அர்ஜுன் தேவ் தான் வந்து இதுக்கு தூண்டுதலாக இருந்திருக்கிறாரு. பிறகு இந்த கிளர்ச்சி வந்து குஸ்ருவோட கிளர்ச்சி வந்து அடக்கப்பட்டு குஸ்ருவை வந்து என்ன பண்ணாங்க, கைது செய்து அவங்களுடைய கண்களை வந்து அகற்றுறாங்க. இந்த கிளர்ச்சிக்கு தூண்டுதலாக இருந்த குரு அர்ஜுன் தேவ் வந்து ஜஹாங்கீர் வந்து கொன்னுறாரு. சரிங்களா? இது வந்து முகலாயர்களுக்கும் சீக்கியர்களுக்கும் ஒரு எதிர்ப்பை வந்து உருவாக்குகிறது. அதற்கு அடுத்தபடியாக பார்க்கும்போது மேவார் பகுதி, குறிப்பாக மேவார் பகுதி வந்து ராணா உதயசிங், ராணா பிரதாப் சிங்கை பற்றி நம்ம இதுக்கு முன்னாடி கொஞ்சம் பார்த்துருக்கோம். அப்படி பார்க்கும்போது ராணா உதயசிங்குடைய பேரன் தான் வந்து ராணா அமர் சிங். இவர் வந்து மேவாரோட அரசராக இருக்கிறாரு. அந்த பகுதியை வந்து கைப்பற்றுவதற்காக குறிப்பாக யார் அனுப்புகிறாங்கனாக்கா குர்ராம் என்பவரை வந்து அனுப்புகிறாங்க. குர்ராம் என்பவர் யார் சார் அப்படின்னு பார்க்கும்போது பின்னாடி வந்த அதுக்கு அடுத்த வந்த ஆட்சி முகலாய வம்சத்தை சார்ந்த அரசரான ஷாஜகானுடைய இயற்பெயர் தான் குர்ராம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இவர் என்ன பண்ணுறாருனாக்கா எளிதாக ராணா அமர் சிங்கிடம் ஒரு ஒப்புதல் மேற்கொண்டு அந்த பகுதியை வந்து கைப்பற்றுறாரு. இருந்த போதிலும் வங்காளத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஆப்கானி அரசரான உஸ்மான் கான் அப்படின்றவர் வந்து ஜஹாங்கீரை வந்து எதிர்க்கிறாரு. அவரையும் பார்த்தீங்கன்னாக்கா தன்னுடைய ஆட்சியின் கீழ் வந்து அவர் ஜஹாங்கீர் வந்து கொண்டு வந்துடுறாரு. பிறகு 1608ஆம் ஆண்டு பார்க்கும்போது அகமது நகர் என்ற பகுதி, தக்காணத்தில் காணப்படுகின்ற அகமது நகர் என்ற பகுதியானது பார்த்தீங்கன்னாக்கா மாலிக் ஹாம்பர் என்பவருடைய தலைமையில் சுதந்திர அரசாக அறிவித்தாங்க. இதற்கும் யார் வந்து தன் ஆட்சியின் கீழ் கொண்டு வரார் அப்படின்னு பார்க்கும்போது குர்ராம் தான் இதுக்கு வந்து முயற்சி செய்கிறார். ஆனால் அந்த முயற்சியில் வந்து தோல்வி அடைகிறாரு. 14 மாதங்களுக்கு பிறகு பார்க்கும்போது முற்றுகைக்கு பிறகு மீண்டும் அந்த பகுதி வந்து அவங்க கைப்பற்றாங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக 1595ஆம் ஆண்டு அக்பரால் கைப்பற்றப்பட்ட காந்தகார் பகுதியை வந்து பாரசீகர்கள் வந்து மறுபடியும் வந்து பாரசீகர்கள் சார்ந்த ஷா அப்பாஸ் அப்படின்றவர் வந்து 1622 ஜஹாங்கீரிடமிருந்து அந்த அதை கைப்பற்றாரு. அந்த பகுதியை வந்து மறுபடியும் ஜஹாங்கீர் கைப்பற்ற நினைக்கிறாரு. ஆனால் அதற்கு வந்து ஜஹாங்கீரோட ஆட்சிக்கு எதிராக குர்ரமே கிளர்ச்சி மேற்கொள்ளும் போது அந்த பகுதியை வந்து அவர் கைவிட்டுறாரு. இந்த காலகட்டங்களை தான் பார்க்கும்போது ஆங்கிலேயர்கள் வந்து இந்தியாவிற்கு வருகை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. குறிப்பாக 1608ஆம் ஆண்டு வில்லியம் ஹாக்கின்ஸ் என்பவர் முதலில் வந்து நாங்கள் வந்து சூரத்தில் வணிகம் செய்யறதுக்காக சொல்ல நீங்கள் அனுமதி கொடுக்கணும்னு சொல்கிறாரு. ஆனால் அப்போது அனுமதி மறுக்கப்பட்டது. குறிப்பாக அதை தொடர்ந்து வந்து முதலாம் ஜேம்ஸ் என்பவருடைய இங்கிலாந்து அரசருடைய ஒப்புதல் பெற்று சர் தாமஸ் ரோ என்ன பண்ணுறாருனாக்கா சூரத்தில் வந்து வணிகம் செய்வதற்கு ஆங்கில ஜஹாங்கீரிடம் வந்து அனுமதி பெறாரு. அப்போது இந்தியாவில் ஆங்கிலேயர்கள் வணிகம் செய்வதற்கு அனுமதி வழங்கியவர்கள் யார் அப்படின்னு பார்த்தா முகலாய வம்சத்தை சார்ந்த ஜஹாங்கீர் என்ற அரசர் தான் அனுமதி வழங்கியிருக்கிறாரு. அதை தொடர்ந்து பார்க்கும்போது சிறந்த ஆட்சியாளராக இருந்த ஜஹாங்கீர் குறிப்பாக சமூக வாழ்க்கையில் அவர் வந்து ஈடுபடுறாரு. தோட்டங்கள் அமைப்பது, கலை, ஓவியங்கள் உள்ளிட்ட தகவலில் வந்து அதிகமான ஆர்வம் காட்டுறாரு. அப்படி இருக்கக்கூடிய தருவாயில் பாரசீக அரசரை சார்ந்த ஒருவருடைய மனைவியான மெஹருனிசா அப்படின்றவர் வந்து இவர் திருமணம் செஞ்சுக்கிறாரு. அவங்களுக்கு வந்து நூர்ஜஹான் என்ற பட்டத்தையும் பெயரையும் பார்த்தினாக்கா ஜஹாங்கீர் வந்து வழங்குறாரு. நூர்ஜஹான் என்ன பண்ணுறாங்கனாக்கா 1611லேருந்து 1622 வரை அவங்களுடைய ஆட்சி வந்து சிறப்பாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. ஜஹாங்கீர் மறைவிற்கு பிறகு நூர்ஜஹானுடைய மருமகன் ஷாரியர் என்பவரை வந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா அடுத்த அரசராக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நூர்ஜஹான் விரும்புகிறாங்க. அதை வந்து தடுத்து நிறுத்தது யாருன்னா குர்ராமுடைய மாமன் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அவருடைய அந்த முயற்சியின் காரணமாக என்ன பண்ணுறாங்கனாக்கா இந்த ஜஹாங்கீர் வந்து ஆட்சிக்கு பிறகு 1627க்கு பிறகு குர்ராம் வந்து அவருடைய தாய்மாமனுடைய முயற்சியின் காரணமாக அடுத்த அரசராக 1627லேருந்து 1658 வரை அவர் வந்து ஆட்சி புரிகிறாரு. சரிங்களா? இதில் இந்த மாமன் குர்ராமுடைய மாமனுடைய பெயரை வந்து நான் சஸ்பென்ஸாக வைக்கிறேன். அது வந்து நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிங்க. சரிங்களா? தொடர்ந்து வந்து படிங்க. குறிப்பாக ஜஹாங்கீர் பற்றிய ஓரளவிற்கான தகவல்கள் 11ஆம் புத்தகத்திலேருந்து அப்படியே நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கிறேன். சரிங்களா? இன்னும் 7வது வகுப்பு புத்தகத்தில் என்னென்ன இருக்குது அப்படின்றத ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவாக நான் உங்களுக்கு வந்து அதில் போட்டு விட்றேன். இந்த கருத்துக்களை தவிர்த்து மற்ற கருத்துக்கள் அனைத்தும் நீங்கள் வந்து அதில் பார்க்கலாம். சரிங்களா? தொடர்ந்து வந்து படிங்க மாணவர்களே. நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வினாக்கள் வந்து கேட்கப்பட்டால் அதற்கு விடையளிங்க. நீங்களும் வினாக்கள் கேளுங்க, கண்டிப்பாக நானும் வந்து அதற்கான விடையை வந்து கொடுக்குறேன். சரிங்களா? கமெண்ட் வந்து கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் முகலாய வம்சத்தை பொறுத்தவரையில் சிறந்த ஆட்சியாளர்களாக இருக்கக்கூடிய இந்த 6 ஆட்சியாளர்களை பற்றிய தகவல்கள் கண்டிப்பாக வினா விடைகளில் உங்களுக்கு கண்டிப்பாக கேட்பாங்க. அதனால் வந்து தொடர்ந்து படிங்க. சரிங்களா? அதே மாதிரி வந்து வினா வந்து இது வந்து நோட்ஸ் எடுத்து படிங்க. சரிங்களா? நோட்ஸ் எடுத்து படித்தாதான் எளிதாக என்ன பண்ண முடியும்னாக்கா உங்களால் நிறைய சிலபஸ் வந்து கவர் பண்ண முடியும். அதே மாதிரி என்னென்ன சிலபஸ் இருக்குது அப்படின்றத முழுமையாக நீங்கள் வந்து படித்து தெரிஞ்சுக்கோங்க. சிலபஸை தெரிஞ்சாதான் அது எந்த தலைப்பு எந்த பாட புத்தகத்தில் இருக்குது அப்படின்றத உங்களால் கணிக்க முடியும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் முழுமையான ஒரு தகவல், இப்போ முகலாயர்களை பற்றி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து 7th புக்லேயும் +1 புக்லேயும் இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சிங்கன்னா மட்டும்தான் நீங்கள் என்ன பண்ண முடியும், அது வந்து அந்த சிலபஸை கவர் பண்ண முடியும். சரிங்களா? அதனால் சிலபஸை நல்லா படிச்சுட்டு எல்லா புக்ஸையும் எடுத்து வச்சுட்டு அந்த சிலபஸில் எந்தெந்த பாடங்கள் வந்து எந்தெந்த வகுப்பில் இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. தொடர்ந்து வந்து அந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு படிச்சிங்கனாக்கா வேகமாக வந்து சிலபஸை கவர் பண்ணலாம். சரிங்களா? இந்த தகவல்கள் அனைத்தும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் வேகமாக தான் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா சிலபஸ் வேகமாக முடியணும், தகவல்களையும் நான் உங்களுக்கு வந்து வேகமாக கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டில் தான் இவ்வளோ வேகமாக வந்து சொல்ல வேண்டியது. இது எல்லாத்தையுமே நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா நோட்ஸ் எடுங்க. சரிங்களா? நோட்ஸ் எடுத்து படிக்க ஆரம்பிங்க. அடுத்த ஒரு வீடியோவில் நல்ல தகவல்களோடு பார்க்கலாம். நன்றி.